வணக்கம் நண்பர்களே, உண்மையை உரைக்கச் செல்வோம் உலகத்திற்கு. அத்தி பிரகத்வாராகி அம்பிகையின் அருளாசியோடு ஆடி மாதத்தில் ரிஷபராசிக்கு என்ன பலன் நடக்கும் என்பதை பார்க்கலாம் வாங்க. பதிவை பார்ப்பதற்கு முன் நமது வளர் வாராகி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களிடம் பகிருங்கள். நண்பர்களே, இந்த மாதம் ஆடி மாதத்தில் ரிஷபராசிக்காரர்கள் சிரித்துக்கொண்டே பல காரியங்களையும் சாதிப்பார்கள். அது என்ன சிரித்துக்கொண்டே? முகத்தில் லக்ஷ்மி கடாட்சம் அப்படியே தாண்டவம் ஆடும். உங்களுடைய ராசியாதிபதியே மகாலட்சுமி. உங்களுடைய ராசியாதிபதி சுக்கிரன் உங்களுடைய ராசியில் அவரே வந்து இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய புதனும் குருவும் சிரிப்பை வரவழைத்து மற்றவர்களுக்கு வந்து ஆலோசனைகள் சொல்லி, அதே போல யோசனைகளை சொல்லி காரியங்களை சாதிக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த மாதத்தில் சிறப்பாக இருக்கு. அதே போல் இரண்டாம் இடத்திலேயே சுக்கிரனும் சேர்ந்து உங்களுடைய ராசியாதிபதியும் சுக்கிரனும் சேர்ந்து இரண்டாம் இடத்துல பிரயாணம் பண்ண போகிறாங்க. இன்னும் வந்து தனவரவு பணவரவு இதெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக நடக்க போகுது. இது வரைக்குமே வந்து ஜென்மத்தில் இருந்த குரு இரண்டாம் இடத்துல போகிறது ரொம்ப விசேஷம். அற்புதமான பலன்கள் வந்து சேரும். சொன்ன வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு தன்மைகள்லாம் வந்து சேரும். அதே போல் உங்களுடைய மனைவி என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் செவ்வாய் பகவான் ஏழாம் இடத்ததிபதி, ஏழு பனிரெண்டுக்கு அதிபதி என்று சொல்லக்கூடியவர் செவ்வாய். ஒரு பத்து தேதி வரைக்கும் கொஞ்சம் முரண்பாடுகள் இருக்கும். அதன் பிறகு எனக்கு கொடுப்பனையால் வந்த மனைவி என்று சொல்லும் அளவுக்கு வந்து பத்து பன்னெண்டு தேதி வரைக்குமே வந்து கொஞ்சம் குழப்பம், மன வருத்தம், தேவையில்லாத விவாதங்கள் இதுகெல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அதன் பிறகு மிக அந்யோன்யமாக ஆயிடுவாங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே செவ்வாய் சஞ்சாரம் செய்ய போகிறார். அதே போல் ஒன்பது பத்துக்கு அதிபதி என்று சொல்லக்கூடியவர் சனி. என்ன அவர் தான் கொஞ்சம் ராகு கூட சேர்ந்துட்டார். ராகு கூட சேரும் பொழுது குலதெய்வ வழிபாடு மற்றபடி வழிபாட்டு முறைகளில் கொஞ்சம் குதர்க்கம் வரும். சொன்ன நேரத்துக்கு போக முடியாது, ஏதாவது ஒரு குளறுபடிகள் வரும். அதை மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க, இல்லைன்னா அது தெய்வ குற்றமாகும். அதே போல் விசேஷ கால காலங்கள், விசேஷ காரியங்கள் நிர்ணயம் பண்ணுறதுல ரொம்ப கவனம் தேவை. அந்த விசேஷ காரியங்கள், அந்த காரியங்களை மிகச் சரியான நேரத்தில் சரியான இடத்துல செய்து அதுக்குண்டான நல்ல பேர் வாங்கணும். ஏன்னா அதெல்லாம் வந்து நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. விசேஷங்களும் இந்த மாதத்தில் குதூகலமும் கோயில் வழிபாட்டு முறைகளும் இதெல்லாம் நடக்கும். அதில் வந்து சின்ன சின்ன மன வருத்தங்கள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர்ப்பதற்கு என்ன செய்யணும்னு முதல்லயே வந்து எண்ணம், எழுத்து, வடிவம், செயல், அதை பிளான் பண்ணி செய்யுங்க. அதுக்கு தகுந்தாற் போல் செய்தீங்கன்னா அது வந்து எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் நல்ல விதமாக இருக்கும். அதே போல் உங்களுக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய புத்திர பாக்கியம், புத்திரம் புத்திரம் சம்பந்தப்பட்டவர்கள் உங்களுக்கு எப்படி நடப்பாங்க அப்படின்னா அனுகூலமாக இருப்பார்கள், தொந்தரவுகள்லாம் இருக்காது. ஆனால் உங்களுடைய நான்காம் பாவகம் என்று சொல்லக்கூடிய ஆரோக்கியம் கெடும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வண்டி வாகனங்களில் கவனம் தேவை. வண்டி வாகன செலவுகள் ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. திருமணமாகாதவர்களுக்கு திருமண பேச்சு இந்த மா இந்த மாதத்தில் நடைபெறுவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அது பதினெட்டாம் தேதிக்கு மேலே, அதாவது ஆடிப்பெருக்குக்கு மேலே. அதன் பிறகு வந்து திருமண பேச்சுகள் உறுதி செய்யக்கூடிய ஒரு அமைப்புகள்லாம் வந்து சேர்ந்துடும். அதே போல் புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பேரு இந்த மாதத்தில் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதற்குண்டான சகல காரியங்களும் நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. தொழிலே சிறப்பாக இருக்கும். நீங்கள் செய்கிற தொழில் இது வரைக்குமே இருந்த சங்கடம் சங்கடம் சலிப்பு இதெல்லாம் போய் நல்ல விதமான தொழில், ஏற்றமிகு தொழிலாக அமையும். உத்தியோகமும் அதே போல தான். உத்தியோகத்தில் மட்டும் சின்ன சின்ன குளறுபடிகள் வரும். ஆனால் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த விதத்திலையும் மோசம் பண்ணாது. வியாபாரம் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா வியாபாரம் சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு லாபத்தை பார்க்கலாம். லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் வந்து சேரும். உடல் ரீதியாக மன ரீதியாக சின்ன சின்ன சஞ்சலங்கள் ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. உடல் வந்து ஆரோக்கியத்தை பேணி காப்பதற்காக உணவு வகையில் நீங்கள் சற்று கவனமாக இருக்கணும். அதுக்கு தகுந்தாற் போல் உங்களுடைய உணவு ம பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள்வது நல்லது. ஆகாத உணவு, அதாவது உடம்புக்கு ஒத்துவில்லை அப்படின்னா அது வந்து இன்றைக்கி மட்டும் சாப்பிட்றேன் அப்படிங்கிறது மாதிரி சாப்பிடக்கூடாது. அது சாப்பிட்டோம்னா அது பிரச்சனைகள் வரும். ஏன்னா வந்து நான்காம் பாவகம் உங்களுக்கு சிம்மம், சிம்மத்துக்கு சனி இருக்கிற இடமும் சரியில்லை, ராகு இருக்கிற இடமும் சரியில்லை. அதனால் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் வரும், ஜீரண பிரச்சனைகள் வரும், அமிலத்தன்மை பிரச்சனைகள் வரும். இதெல்லாம் வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு தகுந்தாற் போல் சீக்கிரம் ஜீரணமாகக்கூடிய அமைப்புள்ள உணவு வகைகளை எடுத்துக்கிறது நல்லது. தாயார் வகையிலே அதே போல தான், தாயார் வகையிலும் இதே பிரச்சனைகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. வண்டி வாகன வகையிலையும் வந்து ஸ்டார்டிங் ட்ரபிள், வண்டி வாகனங்கள் பழுது ஏற்படுறது, இதெல்லாம். அதே போல் வீடு வீடு வந்து ஏதாவது ஒரு நெருடல் இருந்துகிட்டே இருக்கும், திருப்தியற்ற தன்மையில் வீடு இருக்கும். சில பேர்த்துக்கு வீடு மாற்ற வேண்டிய சூழ்நிலைகளும் மாற்றுவதற்குண்டான பேச்சுக்களும் இந்த மாதத்திலே பேச்சு அடிபடும், பார்த்துக்குங்க. அதற்குண்டான நல்ல வீடுகளாக தேர்ந்தெடுத்து அடுத்த மாதத்தில் ஆவணி மாதத்தில் மாற்றுவதற்குண்டான வாய்ப்புகளை அமைத்துக்குங்க. அதே போல் தொழில், வியாபாரம், தனம், வருவாய், பணம் இதெல்லாம் வந்து சிறப்பாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையுது. நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், வழிபாடு செய்ய வேண்டியது என்னென்னா, லக்ஷ்மி நாராயணன் லக்ஷ்மி நாராயண மூர்த்தியை வழிபாடு செய்தீங்கன்னா, அதுவும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மாலை வேளையில் பெருமாள் கோயிலுக்கு நெய் சாதம், நெய் சாதம் வந்து நமக்கு செய்ய முடியல அப்படின்னு சொன்னோம், வெறும் சாதம் பச்சரிசி போட்டு சாதம் பண்ணி அதில் நெய் விடணும். இல்லைன்னா வந்து வெண்பொங்கல், வெண்பொங்கல் எப்படி பாசிப்பயிறு, அதாவது பச்சை பயிறு, பாசிப்பயிரும் வெறும் வெண்பொங்கல்னால் வெண்பொங்கல் சில பேர் வெறும் அரிசியை மட்டும் போட்டு வச்சுருவாங்க. வெண்பொங்கலை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு ஜீரகம், மிளகு, நெய், அதாவது நல்ல சுத்தமான பசு நெய், இதைய ஊற்றி நீங்கள் வந்து வெண்பொங்கல் செய்து சுவாமிக்கு படைச்சிட்டு இதை வருபவர்களுக்கெல்லாம் வெள்ளிக்கிழமை மாலை வேளையில் இதை கொடுக்க உங்களுக்கு தோஷ பரிகாரம், உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், வீடு சம்பந்தப்பட்ட குழப்பங்கள் இதுகெல்லாம் மாறுவதற்குண்டான வாய்ப்புகள். லக்ஷ்மி கடாட்சம் உங்கள் வீட்டுக்கு பெருமாள் கோயிலுக்கு போய் சாதத்தை கொடுத்துட்டு வெண்பொங்கலை கொடுத்துட்டு மகாலட்சுமியை கையோடு கூப்பிட்டு வந்துடலாம். அந்த மாதிரி அமைப்பு இந்த மாதத்தில் ஆடி மாதத்தில் அமைகிறது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.